ஆட்டை பலியிடுவீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். சொல்லும்போது என்ன செய்கிறாரு, அந்த ஆட்டை அறுத்து பலியிடுறாங்க. அந்த தியாகத்தை என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க. அது தியாக திருநாள்னு பேர். அதனால எல்லாருமே பக்ரீத் அப்போ ஆடை அறுக்கிறத கடமையாக்க வச்சுருக்காங்க, கடமையாக. ஆனால் இல்லாதவங்களுக்கும் கிடைக்கணுங்கிறது அது ஒரு சிஸ்டம் இருக்குது, அதில் நோக்கம் அதுதான்.
அதுதான் நோக்கம். ஓகே,
அதனால் ஏழைகளுக்கும் அவங்களுடைய பாகத்தை என்ன செஞ்சிடணும், கொடுக்கணும். அதுக்காகத்தான் அந்த தியாக திருநாள் பக்ரீத். அதே மாதிரி நீங்கள் வேறு கடைகளுக்கு போய் கேட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு திங்ஸ் தான் வச்சு போட்டு எடுத்து கொடுப்பாங்க. அதனால தான் நமக்கு அந்த ருசி வித்தியாசம் தெரிகிறது, அதனால தான். ஆனால் இவங்க லேடிஸ் எல்லாம் என்ன செய்வாங்க, அதுக்கு என்னென்ன போடணுங்கிறது தெரியும். அதனால நம்ம வீட்டு பிரியாணி எப்போவுமே ஸ்பெஷல் தான். நீ ராஜாவாயிரி, பெரிய மந்திரி ஆயிரி, யாராக வேணா ஏறி, அந்த இதுக்கே ராஜாவாக வேணாலும் இருந்துக்க, ஏன் முன்னாடி வரும்போது இப்படி தான் நீ வரணும். ஏன் முன்னாடி வரும்போது இஹ்ராமோட தான் நீ வரணும்.
இப்படி தான் நீ வரணும்.
வெள்ளை துணி, இடுப்பில் ஒரு துண்டு, மேலே ஒரு துண்டு, ரெண்டு தான் உங்ககிட்ட இருக்கணும். வேற எதுவுமோட என்னையே நீ என்னுடைய வாசலுக்கு வர்றதுக்கு தகுதி கிடையாது. எல்லாம் கிடைக்கும் அந்த ஊரில், நீங்கள் கேட்டு கிடைக்காதே கிடையாது, எல்லாம் கிடைக்கும்.
கிடையாது.
பூலோகத்தில் ஒரு சொர்க்கத்தை பார்க்கணும்னா அங்கே போய் பார்க்க. பூலோகத்தில் ஒரு சொர்க்கம் இருக்குன்னா மக்கா தான். எல்லா தொழுகையிலையும் நீங்கள் எந்த தொழுகை தொழுதாலும் சரி, தொழுகைன்னு ஆரம்பித்தா இந்த அல்ஹம்து சூரா தொழுகாமல் அதுக்கு ஆமீன் சொல்லாமல் நீங்கள் என்ன செய்ய முடியாது, அடுத்த தொழுகைக்கு போகவே முடியாது.
தாழ்த்த தொழுகை. பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் உங்களை இன்னொரு எபிசோட்ல சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நான் மட்டும் இல்லை, நம்ம கூட வந்துட்டு அன்வர் பாய் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் அன்வர் பாய்.
வணக்கம்.
போன எபிசோட்ஸ்ல நிறைய வந்துட்டு சொன்னீங்க, லைக் ஜும்மா திறக்கிறத பற்றியும் சரி, அதே மாதிரி அந்த நோன்பை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. இந்த நேர்காணலில் நீங்கள் சொல்ல போகிறது வந்துட்டு பக்ரீத், இது எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறாங்க, இந்த செலிப்ரேஷனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது வந்து இது வந்து ஒரு நபி இப்ராஹிம்னு ஒரு நபி, அவர்கள் அவங்க வந்து இறைவனுடைய அடியார், அதாவது இறைவனுடைய நண்பன் என்றே சொல்லலாம். அவர் வந்து ஒரு நாள் ஒரு கனவு காண்றார். தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதற்காக கனவு காண்கிறார். தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுறவன் அப்படின்னு கனவு காண்கிறார். அப்போ என்ன செய்கிறாரு, பையன்கிட்ட மறுநாள் காலையில் விடிஞ்ச உடனே சொல்கிறாரு, இந்த உன்னை அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன், என்ன நினைக்கிறேன்? அல்லாவுடைய சித்தம் அப்படி இருக்குமானால் பாவா நீங்கள் என்ன செய்யுங்க, என்னை அப்படியே நிறைவேற்றுங்க அப்படின்னு பையன் சொல்கிறார்.
நிறைவேற்றுங்க.
அப்போ அவரை கூட்டிகிட்டு போய் ஒரு மலை உச்சிக்கு கூட்டிகிட்டு போய் இவர் பலி கொடுக்கறதுக்காக அறுக்க போகிறார். அப்போ குழந்தைன்னும் பார்க்காம அல்லாவுடைய நாட்டம், அல்லாவுடைய சொல்லு வந்துருச்சு, அல்லாஹ் நம்மளை இதை செய்ய சொல்கிறான்னு சொல்லிட்டு அறுக்க போகிறார் இல்லையா? அப்போ கத்தியை வைக்கும்போது அல்லாவுடைய வகி வருது, நீ ஒன்றும் செய்ய வேணாம் அந்த குழந்தைய, அதுக்கு பகரமாக இந்த ஆட்டை பலியிடுவீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். சொல்லும்போது என்ன செய்கிறாரு, அந்த ஆட்டை அறுத்து பலியிடுறாங்க.
அந்த தியாகத்தை என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க. அது தியாக திருநாள்னு பேர். அதனால எல்லாருமே பக்ரீத் அப்போ ஆடை இருக்கிறத கடமையாக்க வச்சுருக்காங்க. கடமையாக எல்லா நீங்கள் பக்ரீத்னா பார்த்துருப்பீங்க, எல்லாம் நிறைய வீட்டில் என்ன செய்வாங்க, ஆடு வாங்கி எல்லாரும் ஒரு ஒரு ஆடாக இருப்பாங்க.
ஆடு வளர்ப்பாங்க,
அந்த அறுத்து என்ன செய்வாங்க, மூணு பாகமாக பிரித்து, இப்போ சாதாரணமாக ஒரு ஒரு ஆடு ஒரு பன்னெண்டு கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டு கிலோனா மூணாக பிரிச்சுருவாங்க. ஒரு பாகம் அவங்களுக்கு, நாலு கிலோ ஒரு பாகம் அவங்களுக்கு, ஒரு பாகம் உறவினர்களுக்கு, கூட பிறந்தவங்க, சித்தப்பா பெரியப்பா அவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு, ஒரு பாகம் ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு, முகம் தெரியாதவங்க, இல்லாத ஏழை அன்னைக்கு சாப்பிடாம இருப்பாங்க, அவங்க ஏதாவது சாப்பிடணும், அவங்களுக்கு என்ன செய்வாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும்.
கொடுப்பாங்க.
மூணு பகுதியாக தான் பிரிக்கணும், அதை மூணு பகுதியாக தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இவங்க கொடுக்கறதுல சாதாரணமாக உனக்கு என்ன க குழம்பு வச்சு சாப்பிடுமா சாப்பிடு, இல்லை பிரியாணி வச்சு சாப்பிட்றியா சாப்பிடு, அவங்கவுங்க இஷ்டம் அது. ஆனால் இல்லாதவங்களுக்கும் கிடைக்கணுங்கிறது அது ஒரு சிஸ்டம் இருக்குது, அதில் நோக்கம் அதுதான்.
அதுதான் நோக்கம். ஓகே,
அதனால் ஏழைகளுக்கும் அவங்களுடைய பாகத்தை என்ன செஞ்சிடணும், கொடுக்கணும். அதுக்காகத்தான் அந்த தியாக திருநாள் பக்ரீத். எப்போவுமே பக்ரீத் என்றாலே தியாக திருநாள்னு பேர். இன்னும் ஒன்று, இல்லாத ஏழைகளும் சாப்பிட வேண்டும். அவங்களும் என்ன செய்யணும், அன்னைக்கு ஏதாவது அவங்களுக்கு கறி சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், ஒரு பெரிய தொகை கொடுத்து அவங்களால கறியெல்லாம் வாங்க முடியாது. இந்த மாதிரி நேரத்தில் கொடுத்தோன்னா அவங்க என்ன செய்வாங்க, சாப்பிட்டுக்குவாங்க அதில். அதனால் அப்படி கொடுக்கறது வாஜிபு, கொடுக்கலாம்.
ரம்ஜான் பக்ரீ இதனாலே நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு பிரியாணி அப்படின்னு தான் ஞாபகம் வரும். ஸோ டெஃபினட்டாக வந்துட்டு ஒரு பாய்ன்னு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கும். உங்ககிட்ட வந்து எல்லாருமே வந்துட்டு பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு கேட்பாங்க. அந்த டைம் வந்துட்டு அந்த பிரியாணியில என்னதான் ஸ்பெஷலாக இருக்கும்? ஏன்னா ஒரு பாய் விட்டு பிரியாணின்னு சொன்னால் அப்பா சரியான ருசிப்பா, சரியான சுவைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்னதான் கலந்து கொடுப்பீங்க? இல்லை வந்துட்டு ஸ்பெஷலாக எதனா ஒரு இன்க்ரீடியன்ஸ் போடுவீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நம்ம பிரியாணி எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாய் வீட்டு பிரியாணி நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நாங்கள் எல்லாம் அதில் போடுற பொருள் இருக்குது இல்லையா, உள்ள ஒரு கிராம்பு, ஏலக்காய், பத்திரி, ஜாதி பத்திரி, அதுக்கப்புறம் முந்திரி, பாதாம் எல்லாம் போடுவாங்க.
இன்க்ரீடியன்ஸ்
அதில் நம்ம முஸ்லீம்கள் செய்யும்போது வந்து என்ன செய் செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த கம்மியாக எதுவும் ஊற்ற மாட்டாங்க. இப்போ நெய் ஊற்றினா நல்லா அதுக்கு என்ன தேவையோ அதை ஊற்றுவாங்க. சாதாரணமாக பிரியாணிக்கு வந்து இப்போ ஒரு கிலோ அரிசி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு கிலோ கறி போட்டால் சரியாக வராது. ஒரு கிலோவுக்கு டபுளாக என்ன செய்வாங்க இவங்க, ரெண்டு கிலோ போடுவாங்க.
ரெண்டு கிலோ.
ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு கிலோ கறி போடுவாங்க. மூணு கிலோ அரிசி வாங்கினா ஆறு கிலோ கறி போடுவாங்க. அது மாதிரி வந்து இந்த மாதிரி அந்த இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த கசகசா, ஜாதிபத்திரி, இதெல்லாம் இவங்க கொஞ்சம் ஸ்பெஷலாக எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, அதில் போட்டு சமைக்கிறதுனால என்ன செய்யும், அது கொஞ்சம் நல்ல மணமாக ருசியாக, அதாவது நம்ம வீட்டில் செஞ்சாலே அதுக்கு ஒரு தனி ஒரு இது வேணும்னு நினைப்பாங்க இல்லையா. அதனால அந்த பாய் வீட்டில் யார் வீட்டில் செஞ்சாலும் சரிதான், நல்லா ருசியாக சமைக்கிறதுக்கு வந்து அது கற்று வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அதுக்கு போடுற உள்ளே போடுற திங்ஸ் எல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். எல்லாருக்குமே வந்து இது இதெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ சாதாரணமாக ஒரு கடைகளில் ஒரு ஃபைவ் அஞ்சு ஐட்டம்ஸ் தான் போடுவாங்க, ஒரு கரம் மசாலா அது இது அப்படின்னு. ஆனால் இவங்ககிட்ட கேட்டிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு ஐட்டம் போடுவாங்க அதில். அது லேடிஸ்கிட்ட கேட்டால் நமக்கு இன்னும் நிறைய நல்லா தெரியும். நமக்கு அதில் ஒரு இப்போ சமையலில் பெரிய பரிச்சயம் இல்லை எனக்கு. ஆனால் அவங்க போடுறதுல வந்து அவங்கக்கிட்ட கேட்டால் தான் இதுக்கு போடணும், வேர்க்கடலை போடணும், பால் ஊற்றணும், தயிர் ஊற்றணும், என்னென்னவோ சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வேறு கடைகளுக்கு போய் கேட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு திங்ஸ் தான் வச்சு போட்டு எடுத்து கொடுப்பாங்க. அதனால தான் நமக்கு அந்த ருசி வித்தியாசம் தெரிகிறது, அதனால தான். ஆனால் இவங்க லேடிஸ் எல்லாம் என்ன செய்வாங்க, அதுக்கு என்னென்ன போடணுங்கிறது தெரியும். அதனால நம்ம வீட்டு பிரியாணி எப்போவுமே ஸ்பெஷல் தான்.
இல்லை சமைக்கிறதுக்கு முன்னாடி துவா பண்ணுவீங்களா இல்லை வந்துட்டு கொடுக்கும்போது துவா பண்ணுவீங்களா?
அதுக்கு துவாவுக்கும் இதுக்கும் சாப்பாட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. துவாங்கிறது பிரார்த்தனை தானே. இது சமைச்சவொன்னே எல்லாருக்கும் என்ன செய்வான், ஆளுக்கு ஒரு பாக்கெட்டு மச்சான் வந்திருக்கார், மாமா வந்திருக்கார், அவர் வந்திருக்கார், இவர் வந்திருக்காரு, எல்லாத்துக்கும் கொடுப்பா அப்படின்னு பாக்கெட்டை போட்டால் எல்லாருக்கும் ரம்ஜான் அன்னைக்கு என்ன செஞ்சுருவோம் எல்லாத்துக்கும்.
பிரியாணின்னு இன்னொரு விஷயம், இன்னொரு இதுவும் இருக்கு, ஷிக்குர்மா.
ம் அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
அது ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா அது நானும் சாப்பிட்ருக்கேன்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லாயிருக்கும்.
இப்போ அந்த பிரியாணி கொடுக்கும்போது அதில் என்ன துவா பண்ணி கொடுப்பீங்களா? ஏன்னா வந்துட்டு அது சாப்பிடும்போதும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக தான் இருக்கும். ஏன்னா நான் நிறைய பாய் வீட்டு பிரியாணி சாப்பிட்ருக்கேன். அதுவும் ஈத் டைம்லலாம் நான் டெஃபினட்டாக சாப்பிட்ருக்கேன். ஸோ அந்த பிரியாணி கொடுக்கும்போது துவா இருந்தால் பண்ணி கொடுப்பீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, பெரிய துவா செய்கிறதெல்லாம் இல்லை. ஒரு ஒரு வீட்டில் செய்யும்போது ஒரு முழு ஈடுபாட்டோட நல்ல மனசோட யார் எப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். முழு ஈடுபாடோடு செஞ்சு அந்த சமையல் நல்லா வரணும், சாப்பாடு நல்லா வரணும்னு அவங்க ஈடுபாடோட செய்து கொடுத்தாங்கனாலே அதுவே பெரிய துவா தானே உங்களுக்கு. எல்லாரும் சாப்பிடணும். ஒரு ஒரு இன்னைக்கு ரம்ஜானில் ஒரு இருபது ஐம்பது பேர் வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே
யாரும் பட்டி பசினியோட இல்லாமல்
பசி பட்டினியோடு இல்லாமல் அவங்க முழு ஈடுபாட்டோடு செஞ்சு கொடுத்தாலே சாப்பாடு நல்லாயிருக்கும்.
மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம்.
மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். அதனால் அந்த மனசோடு செய்து கொடுத்தா நல்லாயிருக்கும், ஒரு குறையும் இருக்காது. எப்போவுமே வந்து நம்ம வீட்டு பிரியாணி ஸ்பெஷல் ஸ்பெஷல் தான், நல்லாவும் இருக்கும், நல்லா நிறைய பேருக்கு கொடுப்போம், நிறைய பேர் சாப்பிடுவாங்க.
சூப்பர். அதே மாதிரி வந்துட்டு அந்த பாயாசம் ஷிக்குர்மான்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க, அது சூப்பராக இருக்கும்.
சிக்கருமா பாயாசம் அதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஏன்னா நான்
அதில் நல்லா முந்திரி கிஸ்மிஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க.
இல்லை அது பாயாசம் மாதிரியும் இருக்கும், பாயாசம் மாதிரியும் இல்லாமல் இருக்கும். ஆனால் ரொம்ப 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 ஸ்வீட்டாக இருக்கும்.
அதுதான் அந்த சிக்கருமா, அதுதான் அந்த ஸ்டைல் வந்து ஒரு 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 ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
அது நம்ம வீட்டு ஆளுங்க செய்கிறது அது ஒரு மாதிரி ஸ்டைலாக இருக்கும். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. இப்போ சாதாரணமாக பால் பாயசம் செய்வாங்க, அந்த பால் பாயசம் எங்களுக்கு சரியாக வராது. இது மாதிரி எல்லாம் இருக்குது. அதனால் அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்கவுங்க செய்வாங்க. அதில் நம்ம வீட்டில் செய்கிறது நல்லாயிருக்கும், அந்த பாயாசம் நல்லாயிருக்கும்.
இல்லை நான் எல்லா பாய் வீட்லேயும் பார்த்துருக்கேன், சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்லேயும் பால் பாயாசம் செய்வாங்க.
ம்
அதை தாண்டி அவங்க வீட்டில் சாப்பிடும்போது அடடா இன்னும் பா ஷிக்குர்மா இவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுவையே வந்துட்டு ஒரு வேற லெவலில் இருக்கும். சூப்பர். அதே மாதிரி நம்ம மக்கா மதீனாவை பற்றி பேசும்போது நீங்கள் சொன்னீங்க அங்கே போகும்போது வந்துட்டு ஒரு ஒரு ஆடை ஒன்று இருக்குது, அந்த ஆடையில தான் நம்ம போகணும்னு சொல்லிட்டு. அந்த ஆடைங்கிறது வந்துட்டு அது ஒரு கல்ச்சர் மாதிரியா இல்லை அது ஒரு ட்ரெடிஷன் மாதிரியா? அதை ஏன் இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்காக அது ஃபாலோ பண்ணுறாங்க?
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு பேர் இஹ்ராம்னு சொல்கிறது.
உங்களுடைய முடிவுக்கு பிறகு உங்களுடைய இறுதி காலம் முடிஞ்சிருச்சு, உங்கள் காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு என்ன உடை கட்டுவாங்க? வெள்ளையும் வெள்ளையும் கட்டுவாங்களா?
அதான் நம்ம மிருத்தி அடைஞ்சதுக்கு அப்புறமா
ஆமாம். ஆனால் நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம், போகும்போதே இடுப்பில் ஒன்று மேலே ஒன்று, அப்படி வந்தால் தான் என்னை என்ன செய்யலாம், அங்கே அந்த இடத்துக்குள்ளே நீ வர்றதுக்கு அனுமதி.
அனுமதி.
தலையில் எண்ணெய் தேய்க்கக்கூடாது, பரட்டை தலையோட. நீ யாரா நீ ராஜாவாயிரி, பெரிய மந்திரியாயிரி, யாரா வேணா இரி, அந்த இதுக்கே ராஜாவா வேணாலும் இருந்துக்க, பெரிய ஒரு நாட்டுக்கு ராஜாவா வேணாலும் இருந்துக்க, ஏன் முன்னாடி வரும்போது இப்படி தான் நீ வரணும். ஏன் முன்னாடி வரும்போது இஹ்ராமோட தான் நீ வரணும்.
இப்படிதான் நீ வரணும்.
வெள்ளை துணி, இடுப்பில் ஒரு துண்டு, மேலே ஒரு துண்டு, ரெண்டு தான் உங்ககிட்ட இருக்கணும். வேற எதுவுமோட என்னையே நீ என்னுடைய வாசலுக்கு வர்றதுக்கு தகுதி கிடையாது. நீ அந்த மாதிரி தான் வந்து ஆகணும். அது எல்லாருக்கும் அதே. யாருக்கு இப்போ பெரிய ப பக்கத்து நாட்டு ராஜா இருக்காரு, அவர் நான் ராஜா நான் வரப்போகிறேன், என்ன அல்லாவுடைய வீட்டுக்கு நான் வரப்போகிறேன்னாலும் அவர் என்ன செய்யணும், அந்த இஹ்ராமை கட்டி வந்து நீ தவாப்பு செஞ்சாதான் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படுவோம். இல்லைன்னு என்ன செய்தார், நான் ராஜா அதனால் பட்டு துணி கட்டி பெரிய இதெல்லாம் போட்டுக்கிட்டு வருவேன், நோ, என்னை பார்க்குறதுக்கு நீ தகுதி இல்லை போ. என்னோட பார்க்குறதுக்கு தகுதினா நீ இஹ்ராமோட வந்தால் மட்டும்தான் என்னைய என்னைய பார்க்குறதுக்கு தகுதி உனக்கு. அப்படி இல்லைன்னா என்னைய பார்க்குறதுக்கு தகுதியே கிடையாது உனக்கு.
மக்
வெளியில் நின்றுக்க, பார்த்துக்க, போய்க்க. இஹ்ராமோட வந்து நீ உம்ரா செஞ்சாதான், ஹஜ்ஜு செஞ்சாதான் என்னை பார்க்கறதுக்குள்ள தகுதி உனக்கு இருக்குது. அதனால இருக்கிறவங்க இல்லாதவங்க வசதி படைச்சவங்க யாராக இருந்தாலும் சரிதான், இஹ்ராம் கட்டித்தான் உம்ரா செஞ்சாகணும்.
நீ எவ்வளோ பலசாலியாக இருந்தாலும் சரி, என் எதிர்க்க வரும்போது நான் எப்படி உன்னை படைத்தோனோ, எப்படி நான் உன்னை இடைப்போனோ அதே மாதிரி தான் நீ என்கிட்ட வந்து
அதே மாதிரி தான் நீ வந்து நிற்கணும். அதில் வந்து பணக்காரன், ஏழை, பிரசிடெண்ட்டு, நீ வந்து ஜனாதிபதியாக இருக்க, நீ வந்து மினிஸ்டராக இருக்க, நீ வந்து தலைவராக இருக்க, யாரும் கிடையாது. நீ வந்து சாதாரண வியாபாரியாக இருக்க, சாதாரண நீ ஒரு ஏழை, அதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே இஹ்ராம் தான். இடுப்பில் ஒரு வேட்டி, மேலே ஒரு துண்டு, அவ்வளோதான் உனக்கு. எல்லாம் அதே மாதிரி நில்லு, அப்போ தான் நான் ஒத்துக்குவேன். இல்லைன்னா என்ன கிடையாது, நீ உம்ராவும் செய்யலை ஒன்றும் செய்யலை, போய்கிட்டே இரு.
மக்கா மதீனா ஆக்சுவலி துபாயில தானே இருக்கு,
துபாயில் இல்லை, அது சவுதி, சவுதி அரசாங்கம்.
சவுதி
அவங்க தனியாக என்ன செய்கிறாங்க, அவங்க நல்லா அதாவது முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் லட்சோப லட்சக்கணக்கில் வர்றாங்க. அவங்களுக்கு எல்லா சர்வீஸும் செய்து கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் செய்து கொடுக்குறாங்க.
அந்த கவர்மெண்ட்டே அங்கே செஞ்சு கொடுக்குறாங்க.
அந்த அரசாங்கமே செய்து கொடுக்குது. அல்லாஹ்வுடைய பள்ளியினால் அந்த இடத்துல எப்போவுமே ரஹமத்தும் அவங்களுடைய பரக்கத்தும் ரசூல்லாவுடைய துவாவும் இருக்கிறதுனால எப்போவுமே அந்த இடத்துல வந்து எல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்குது. அனைத்து கனி வஸ்துக்களும் கிடைக்க செய்யுது. அதாவது உனக்கு கிடைக்காத பழமே இங்கே மாம்பழம் கிடைக்காது, அங்கே போனால் இந்நேரத்துக்கு மாம்பழம் கிடைக்குது, மாதுளம்பழம் கிடைக்குது, கொய்யா பழம் கிடைக்குது. என்ன பழம் வேணும் உங்களுக்கு? எல்லா பழமும் கிடைக்கும், எல்லா சாப்பாடும் கிடைக்கும். சாப்பாடுல இந்த சாப்பாடுலாம் கிடையாது. உங்களுக்கு வெஜிடேரியன் வேணுமா வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் வேணுமா நான் வெஜிடேரியன், என்ன வேணும் உனக்கு? அனைத்து எல்லாமே அங்கே மக்காவுக்குள்ளே போயிட்டீங்கன்னா எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு.
இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே அங்கே இருக்கு.
எல்லாம் எந்த இடத்துல எது தயாரானாலும் மக்காவுக்கு வந்துடுதாங்க, எல்லாம் கிடைக்கும். கிடைக்காத வஸ்துவே இல்லை அந்த இடத்துல.
ஆனால் நம்ம வந்துட்டு சாப்பாடு கூட அங்கே போன உடனே சாப்பிட்டுக்கலாமா, இல்லை வந்துட்டு
போன உடனே சாப்பிட்லாம், நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு போய் தான் நம்ம வயிறை நிரப்பிக்கிட்டு தான் தொழுகவே சொல்கிறோம் அல்லாவே. அதனால் வயிற்றை என்ன செய்யுங்க, நீங்கள் முதல்ல வயிறை காயப்பட வேணாம். நீங்கள் போய் எல்லாம் செய்யுங்க, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்து என்னையை தொழுது கொள்ளுங்கள். இறைவனை தொழுகிறதுக்கு முதல்ல சாப்பிட்றணும்.
அங்கே போய்ட்டும் தொழுவ தான் செய்வீங்களா?
அங்கே போய் தொழுகை தான் நடக்கும். தொழுகை துவா ரெண்டு தான். தொழுகை துவா ரெண்டு தான்.
டைமிங் எதனா இருக்குமா, இல்லை என்ன டைமிங்கில் வேணாலும்
அதே இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபஜரு, லொஹரு, அசரு, மகரிபு, இஷா மூணுமே அந்த அஞ்சு வேளையுமே அந்த அஞ்சு டைமிங்க்கு அவங்களே பாங்கு சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் போய் அந்த இடத்துல தொழுவணும் தொழுவணும் தொழுதுட்டு வந்துடலாம்.
போயிட்டு தொழுகணும், அதுக்கப்புறமா ரிட்டர்ன்
இல்லை அங்கே கொஞ்சம் நேரம் குரானை ஓதிக்கிட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க, திருப்பி வர்றவங்க வந்துடுவாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வருவாங்க. ஆனால் அது ஒரு புனித பூமி, இறைவனுடைய விருந்தாளிகள். நம்ம வந்து இறைவனுடைய விருந்தாளிகள். அதனால் நீங்கள் எந்த இடத்துல நின்று எங்கே கேட்டாலும் வந்து உடனே கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். அந்த ஊரில் நீங்கள் கேட்டு கிடைக்காதே கிடையாது, எல்லாம் கிடைக்கும்.
கிடையாது.
பூலோகத்தில் ஒரு சொர்க்கத்தை பார்க்கணும்னா அங்கே போய் பார்க்கணும். பூலோகத்தில் ஒரு சொர்க்கம் இருக்குன்னா மக்கா தான்.
சூப்பர். அன்வர் பாய், கடைசியாக வந்துட்டு ஒரே ஒரு கேள்வி. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்லோகன், பவர்ஃபுல்லான ஒரு ப ஒரு ஒரு ப்ரேயர்னு கூட சொல்லலாம், நம்ம நேயர்களுக்காக சொல்ல முடியுமா?
ஆ
நீங்கள் சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது பவர்ஃபுல்லான ப்ரேயர்னால் உங்களுக்கு எல்லா தொழுகையிலையுமே ஒரு நாங்கள் ஓதுவோன்னா நாங்கள் சாதாரணமாக படிக்கிறது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன் ஆமீன். அதாவது இதை எல்லா தொழுகையிலையுமே இதை ஓதிட்டு மட்டும்தான் தொழுகணும். இதுவே பெரிய துவா. எல்லா தொழுகையிலையும் நீங்கள் எந்த தொழுகை தொழுதாலும் சரி, தொழுகைன்னு ஆரம்பித்தா இந்த அல்ஹம்து சூரா தொழுகாம அதுக்கு ஆமீன் சொல்லாமல் நீங்கள் என்ன செய்ய முடியாது, அடுத்த தொழுகைக்கு போகவே முடியாது.
தொழுகை
பெரிய துவாவே இதுதான். இப்போ நான் ஓதனை இல்லையே, அந்த பெரிய துவாவே இதுதான். முதல்ல எல்லா தொழுகைக்கும் பிரதானம் முதலில் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதாவது வந்து அல்ஹம்து சூரா ஓதாம எந்த தொழுகையும் நிறைவேறாது.
இதுதான் அல்ஹம்துல்லா சூரா,
ஆ அல்ஹம்துலில்லா அல் அல்ஹம்து சூரா அதுக்கு பேர், அல்ஹம்து சூரான்னு பேர்.
அல்ஹம்துல் சூரா.
அந்த அல்ஹம்து சூரா ஓதாம எந்த தொழுகையும் நிறைவேறாது. இதுவே பெரிய துவா. அந்த துவா ஓதி முடித்தோடனே எல்லாரும் இதை சொல்லி முடித்தோடனே ஆமீன் என்று சத்தம் கொடுப்பார்கள். அதுதான் பெரிய துவாவே. அதில் தொழுகையில் பெரிய துவாவே இதுதான். அதனால வந்து இதை இந்த துவானா இதுதான் பெரிய துவா.
ம்
நம்ம கேட்குற துவா எல்லாரும் வந்து உலகத்துக்காக கேட்போம், சரியா?
இது கடவுளுக்காக பண்றதுவா?
ஆனால் இது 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 அல்லாவுக்காகவே செய்கிறது.
இது வந்து இந்த இதை ஓதாமல் எந்த தொழுகையும் நிறைவேறாது.
நிறைவேறாது. சூப்பர் அன்வர் பாய், இந்த நேர்காணலில் நம்மளுக்காக வந்துட்டு நிறைய விஷயங்கள் பக்ரீதை பற்றியும் சரி, மக்கா மதீனாவை பற்றியும் சரி, நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நம்மளுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. அதே மாதிரி இன்னொரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.